யாதவர் என வழங்கப்படுகிற கோனார் சமூக மக்கள், இங்கே குறும்ப கவுண்டருங்கிற சமூகம், நீலகிரி மலையில் இருக்க தோடர் பழங்குடிகள், அவங்க ஒரு மேய்ச்சல் பழங்குடி தான். அது போக லிங்காயத்து சமூகம் பர்கூர் மலையில் இருக்கக்கூடிய அவங்க வந்து பாரம்பரியமாக அந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. வெம்பூர் ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாயக்கர் சமூகம் வந்து தான் பெரும்பாலும் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கு கள்ளர், மறவர், வன்னியர் இப்படி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமூக மக்களும் கடந்த நூற்றாண்டுகளில் இந்த மேய்ச்சலை வாழ்வாதாரமாக முன்னெடுத்துட்டு அவங்களும் இந்த தொழிலில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கீதாரி அப்படிங்கிறது அவங்க இடம்பெயர்ந்து வரும்போது அவங்கள ஒரு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஒரு 10 பேர் 5 பேர் கொண்ட குழுவாக இடம்பெயர்ந்து வருவாங்க. அந்த குழுவினுடைய தலைவருக்கு வந்து கீதாரிங்கிற சொல் வந்து அடையாள பேராக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருமே அந்த சொல்லை பயன்படுத்துகிறாங்க. ஒரு குழு குழுவாக தான் அவங்க வந்து இப்போ இந்த சிவகங்கை மாவட்டத்துலேருந்து தஞ்சை நோக்கி வர்றாங்கன்னா ஒரு 5 குடும்பம் 6 குடும்பம் இணைந்து வருவாங்க. இன்றைக்கி அதில் நிறையா மாற்றங்கள் உருவாகிருக்குது. மீனவர்களுக்கு ஒரு வாரியம் இருக்குது, பனைத்தொழிலாளர்களுக்கு ஒரு வாரியம் இருக்குது. அவங்க அதற்கு மூல ஓய்வூதியம், இழப்பீடு போன்றவைகளை வந்து கேட்டுட்ருக்கிறாங்க. அதுபோல் நலத்திட்டங்களை பெறுறதுக்கு தனியாக ஒரு போர்டு இருந்தால் இன்னும் கூடுதலான இதுவாக இருக்கும். காட்டு தீ பரவுறதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு உத்தியாக பணம் கொடுத்து காடுகளுக்குள்ளே இந்த கால்நடைகளை அனுப்புறதுக்கான செயல்பாடெல்லாம் நடக்குது. நாங்கள் கூட சொல்கிறோம், அந்த குரங்கணி தீ விபத்துலாம் நடைபெற்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வன மேய்ச்சலுக்கு கால்நடைகளை முறையாக அனுமதிக்காதனோட விளைவாக தான் அந்த மாதிரியான காட்டுத்தீ பரவல் ஏற்பட்டுட்டு இருக்குது. அவங்க இப்போ எல்லா சமூகங்களும் எங்களுக்கு எவ்வளவு மானியம் கொடு, எவ்வளவு இது கொடு அப்படிங்கிற கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. இவங்க எங்களுக்கு எங்களுடைய மேய்ச்சல் நிலங்களை கொடு அப்படின்னு தான் அரசை நோக்கி கேட்குறாங்க. வேறு எந்த பெரிதான உதவிகளையும் இவங்க இதுவரை எதிர்பார்க்கல. இதுவரை இவங்களை கணக்குலையும் இந்த அரசு எடுத்துக்கல.
Globe 360 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பினுடைய தலைவர் திரு ராஜீவ்காந்தி அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு, இந்த பெயரே கொஞ்சம் ஒரு புதுமையான பெயரா இருக்குல்ல. மேய்ச்சல் சமூகம்னா யார் யார்?
அதாவது தமிழ் திணை மரபில் முல்லைத்திணை மக்களாக இருக்கக்கூடிய மக்கள், காடும் காடு சார்ந்த வாழ்க்கை நிலையில் இருக்கக்கூடியவங்க, கால்நடைகளை சார்ந்து வாழக்கூடிய மக்கள். அவர்கள் சங்க காலத்தில் ஆயர், இடையர் இப்படி பல்வேறு பிரிவுகளால் வழங்கப்பட்டாங்க. பின்பு வந்து அது சாதி அடிப்படையிலான ஒரு தொழிலாக மாறுது. ஆனால் இன்றைக்கு மேய்ச்சல் தொழில் பல்வேறு தரப்பினர்களும் பல்வேறு சமூகங்களும் ஈடுபடக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது. தமிழ்நாட்டில் பாரம்பரிய கால்நடைகளை சார்ந்து வாழக்கூடிய மக்கள், மேய்ச்சல் முறையில் கால்நடை வளர்க்கக்கூடியவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம வந்து மேய்ச்சல் சமூகம் அப்படின்னு வரையறுக்கிறோம். இங்கிலீஷில் ஃபேஸ்ட்ரோலிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொது நிலங்களை பாவித்து அவங்களுடைய கால்நடைகளை ஓட்டி செல்லணும், ஊர் விட்டு ஊர் இடம்பெயரணும், கால்நடைகளை தங்களோட முக்கியமான வாழ்வாதாரமாக வச்சுருக்கணும். இவங்களெல்லாம் நம்ம வந்து மேய்ச்சல் சமூகம் அப்படின்னு வரையறுக்கிறோம்.
எந்தெந்த பகுதிகளில் மேய்ச்சல் அதிகமாக நடக்குது?
அதாவது தமிழ்நாடு முழுக்கவே மேய்ச்சல் ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக கிராமப்புற மக்களில் இருக்குது. ஒரு 50% மக்கள் கிராமத்தில் ஒரு 100 குடும்பம் இருக்குன்னா ஒரு 40-50 குடும்பம் வந்து மேய்ச்சல் வாழ்க்கையை வந்து தங்களோட வாழ்வாதாரமாக வச்சுருக்கிறாங்க. 100 குடும்பம் இருக்கக்கூடிய கிராமத்தில் ஒரு 50 குடும்பம் வந்து தங்களோட கால்நடைகளை தங்களோட வாழ்வாதாரமாக கிராமத்துக்கு அருகில் இருக்க காடுகளில் ஓட்டி போய் வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை முறையை கடைபிடிக்கிறாங்க. இது தமிழ்நாடு முழுக்கவே அப்படியாக இருக்குது. ஆனாலும் குறிப்பாக மலைகளை ஒட்டிய பகுதிகளில் ஒரு முறையிலையும் சமவெளி பரப்பில் இன்னொரு வகையிலையும் இருக்குது. குறிப்பாக எங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் செம்மறியாடு வளர்க்குறவங்க அவங்க ஒரு நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. ராமநாதபுரத்தில் ஆரம்பித்து இங்கே விழுப்புரம், திருவண்ணாமலை வரைக்கும் கூட அவங்க மைக்ரேட் ஆகி தங்களோட மேய்ச்சல் வாழ்வாதாரத்துக்காக வந்துக்கிட்டு இருக்கிறது ஒரு பாரம்பரிய நடவடிக்கையாக இருக்குது. அந்த டெல்டா முழுக்கவுமே அவங்க வந்து நீண்ட காலமாக ஒரு பாரம்பரியமாகவே கெடை போடுறதுக்காக டெல்டா பகுதிக்கு வர்றாங்க. ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு விதமான மேய்ச்சல் வாழ்வாதாரம் இருக்குது. மலைப்பகுதியை ஒட்டி இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சீசனுக்கு மைக்ரேட் ஆகி காடுகளில் போய் பட்டி போடுற ஒரு முறை இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வகையான மேய்ச்சல் முறை இருந்துகிட்டு இருக்குது.
மேய்ச்சல்ல ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல?
ஆமாம், அது கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பாரம்பரிய தொழில்னால பெரும்பான்மை மக்கள் தமிழ்நாட்டில் பாரம்பரிய மேய்ச்சல் சமூகங்களாக இருக்கிறாங்க. குறிப்பாக யாதவர் என வழங்கப்படுகிற கோனார் சமூக மக்கள், இங்கே குறும்ப கவுண்டருங்கிற சமூகம், நீலகிரி மலையில் இருக்க தோடர் பழங்குடிகள் அவங்க ஒரு மேய்ச்சல் பழங்குடி தான். அது போக லிங்காயத்து சமூகம் பர்கூர் மலையில் இருக்கக்கூடிய அவங்க வந்து பாரம்பரியமாக அந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. இன்னும் மேலும் நீங்கள் இப்போ வெம்பூர் ஆடு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாயக்கர் சமூகம் வந்து தான் பெரும்பாலும் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கு கள்ளர், மறவர், அப்புறம் வன்னியர், இப்படி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சமூக மக்களும் கடந்த நூற்றாண்டுகளில் இந்த மேய்ச்சலை வாழ்வாதாரமாக முன்னெடுத்துட்டு அவங்களும் இந்த தொழிலில் ஈடுபட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போது பழங்குடிகள், நிலமற்ற கிராமப்புற மக்கள், இப்படி எல்லா சமூகங்களும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த மேய்ச்சலை ஒரு தங்களோட வாழ்வாதாரமாக எடுத்துக்கிட்டு நம்முடைய மண்ணுக்குரிய கால்நடைகளோட இடம்பெயர்ந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க.
அதே போல் அரசியல் அங்கீகாரம் இந்த மக்களுக்கு இருக்குதா?
இவங்களுக்குன்னு இவங்களுடைய கோரிக்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அமைப்புகள் இதுவரை முறையாக உருவாகலை.
என்ன கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க?
அதாவது இவங்களுக்குன்னு இப்போ வலசை பாதைகள் இருக்குது. இவங்க ஊர் விட்டு ஊர் இடம்பெயரும் போது பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்கிறாங்க. அவங்க நெடுஞ்சாலைகளில் கடக்கும்போது வாகன விபத்து ஏற்படுது.
அவங்களுக்கு முறையான காப்பீடு கிடைக்கிறதில்ல. இன்னொன்று, ஊர் விட்டு ஊர் வரும்போது உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆதிக்கவாதிகளால் அவங்க வந்து அவங்க மீது மனித உரிமை அத்துமீறல் ஏற்படுது. அப்போ அதுக்கான முறையான அமைப்புகள் இல்லை.
ம்ஹும்.
இன்னொன்று வந்து பொது சமூகத்துக்கு இந்த மேய்ச்சலை பற்றிய புரிதல் இல்லை. இது கடந்த 40 ஆண்டுகளாக, 40-50 ஆண்டுகளாக ஏற்பட்ட வேளாண்மை சார்ந்த தொழில்நுட்பத்தில் ஏற்பட்ட மாற்றத்தால், குறிப்பாக சொல்லணும்னா பசுமை புரட்சிக்கு அப்புறம் மேய்ச்சல் சமூகத்திற்கும் வேளாண் சமூகத்திற்கும் பெரிய இடைவெளி உருவாகி போச்சு. அதனால தமிழ்நாட்டில் வந்து இந்த மக்கள் ஒரு ஒதுக்கப்பட்டவர்களாக, பொது சமூகத்தின் பார்வையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இன்னொன்று, இவங்க ஒரு சங்கமாகவோ அமைப்பாகவோ திரண்டுக்கிறாமல் இருக்கிறது, திரண்டு தங்களோட கோரிக்கைகளை முன்வைக்க முடியாமல் இருக்கிறதுக்கான சூழலாக ஒரு சமூக அமைப்பு சார்ந்த தொழில்னால அந்தந்த பகுதி சங்கங்களாக, அதாவது சமூக அமைப்புகளாக மட்டுமே இருக்குது. தொழில் அடிப்படையிலான சங்கங்களாக இது உருவாகிறதுனால பொது சமூகம் இதனுடைய இதை கோரிக்கைகளை புரிஞ்சுக்கல.
ம்ஹும். ம்ஹும்.
இப்போது காடு சார்ந்த இவங்களுடைய உரிமைகள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகள் பறிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக 2006 இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வன உரிமை அங்கீகார சட்டத்தில் இவங்களுக்கு பாரம்பரிய மேய்ச்சல் உரிமை இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அதை கேட்கறதுக்கான சூழல் கூட இந்த அமைப்புகள்கிட்ட இல்லை.
ம்ஹும்.
ஏன்னா அந்த சங்கங்கள் எல்லாம் ஒரு விதமான சமூக அமைப்புகளாக இருக்கிறதுனால அவங்களோட பார்வை ஒரு தொலைநோக்கு கொண்டதாக அமையலைன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ம்ஹும்.
அதற்காக தான் எங்களுடைய மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு, உள்ளூரில் இருக்கக்கூடிய விவசாய சங்கங்கள், பொது சமூக அமைப்புகள், பழங்குடி அமைப்புகள், இப்படி எல்லா தரப்பு மக்களோடும் இணைந்து இவங்களுடைய கோரிக்கையை கடத்துறதுக்கான வேலைகளில் ஈடுபட்டுட்டு வர்றோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
முதல் முயற்சி இது மேய்ச்சல் அப்படிங்கிறதுக்கான ஒரு கூட்டமைப்பு அப்படிங்கிறது ஒரு முதல் முயற்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்ஹும்.
ஏன்னா பகுதி அளவிலான
அந்த கடை போடுறது தனியாக போய் போடுறாங்களா இல்லை குடும்பத்தோட?
இல்லை, அவங்க என்னென்னா இப்போது அந்த கீதாரிங்கிற சொல்லே வந்து ஒரு அந்த சமூகத்தினுடைய இனக்குழு, அந்த சமூகத்தை லீட் பண்ணக்கூடிய ஒருத்தரோட ஒரு பட்டம் மாதிரியான ஒரு சொல்லு தான் கீதாரி.
கிடாரிங்கிறது. கீதாரி.
ஆமாம், கீதாரி அப்படிங்கிறது அவங்க இடம்பெயர்ந்து வரும்போது அவங்கள ஒரு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா ஒரு 10 பேர் 5 பேர் கொண்ட குழுவாக இடம்பெயர்ந்து வருவாங்க. அந்த குழுவினுடைய தலைவருக்கு வந்து கீதாரிங்கிற சொல் வந்து அடையாள பேராக இருந்துச்சு. இன்றைக்கி எல்லாருமே அந்த சொல்லை பயன்படுத்துகிறாங்க. ஒரு குழு குழுவாக தான் அவங்க வந்து இப்போ இங்கே சிவகங்கை மாவட்டத்துலேருந்து தஞ்சை நோக்கி வர்றாங்கன்னா ஒரு 5 குடும்பம் 6 குடும்பம் இணைந்து வருவாங்க. இன்றைக்கி அதில் நிறையா மாற்றங்கள் உருவாகிருக்குது.
இப்போ அந்த வேறு இடங்கள்ல போகும்போது அங்கே என்ன மாதிரி சிக்கல் சந்திக்கிறாங்க? அந்த இடம் எப்படி அந்த இடத்தெல்லாம் தேர்வு செய்கிறாங்க?
அதாவது ஒரு காலத்தில் இப்போ பள்ளி இலக்கியத்தில் இவங்களை ஆராதித்து அவங்கள கிராமத்துக்கு வரவேற்ற அல்லது ரிசீவ் பண்ண ஒரு பண்பாடு நம்மகிட்ட இருந்துச்சு. இந்த பசுமை புரட்சியினுடைய விளைவாக நம்முடைய இந்த பாரம்பரிய வேளாண் முறை வந்து பெரிய இவங்களை உள்ள ஊர்களுக்குள்ள அனுமதிக்கிறதுல நிறைய இடங்கள்ல இடைப்பாடு இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்கவே ஊர்களில் இவங்க கால்நடைகள் மேய்க்கிறதுக்கு குத்தகைக்கு விடுறாங்க. பொது நிலத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த மக்களை வந்து அவங்க வந்து உள்ளூரில் மேய்க்கணும்னா நீங்கள் எங்கள் கிராமத்துக்கு இவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்லாம் பல நடைமுறை சிக்கல் உருவாகி இருக்குது.
இவங்க வந்து அந்த ஊருக்கு ஒரு தொகை கொடுத்துட்டு ஆடு மேய்க்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாயிருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
இதுதான் அவங்க முதன்மையாக சந்திக்கிற சிக்கல். இன்னொன்று, வனத்துறை இவங்களை மேய்ச்சலை பற்றிய புரிதல் இல்லாமல் கால்நடைகள் வனத்துக்குள்ளே வந்தால் வன உயிர்களுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
இன்னொன்று, இவங்களுக்கு வந்து ஒரு கேட்பாரற்ற சமூகமாக அவங்களுக்கான கோரிக்கை முறையாக அரசின் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போகாதனால வனத்துறை இவங்களை எங்கேயுமே காடுகளுக்குள்ள அனுமதிக்கிறதில்ல, பட்டி போட அனுமதிக்கிறதில்ல.
ம்ஹும். ம்ஹும்.
பழைய சட்டங்களை சொல்லி, அதாவது வன உரிமை வனம் தொடர்பான உரிமைகள் அந்த 2006 வன உரிமை சட்டத்தில் சொல்லப்பட்டதை கடைபிடிக்காமல் பழைய வனச்சட்டங்களையே இன்னமும் மேய்ச்சல் தொடர்பான விஷயங்களில் வனத்துறை வந்து அணுகுறாங்க. இவங்களுக்கு உரிமை இல்லைன்னே பல வனத்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க. இந்தியா முழுக்க பல மாநிலங்களில், இப்போ ஜம்மு காஷ்மீரில் இந்த 370க்கு அப்புறம் அதை நீக்கினதுக்கு அப்புறம் பல மேய்ச்சல் உரிமை, கிரேசிங் தொடர்பான உரிமைகள் பலருக்கு அங்கே ஜோப்பான், வன்குஜர் இந்த மாதிரியான கம்யூனிட்டிஸ் இருக்கிறாங்க, மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய மேய்ச்சல் சமூகங்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறையா தொடர்ச்சியாக அதை வழங்குற இது இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிரேசிங் ரைட்ஸ், அந்த ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட் படி கொடுக்கப்பட்ட வன உரிமை, மேய்ச்சல் உரிமை எங்கேயுமே கொடுக்கப்படலை. அதுக்கான முயற்சியை நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ம்ஹும்.
இப்படியான பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்கிறாங்க.
இந்த சமூக மக்களுக்கு வாரியம் வேணும் அப்படிங்கிறது எதனால கேட்குறீங்க?
ஆமாம், ஏன்னா இப்போது மீனவர்களுக்கு ஒரு வாரியம் இருக்குது, பனைத்தொழிலாளர்களுக்கு ஒரு வாரியம் இருக்குது. அவங்க அதற்கு மூல ஓய்வூதியம், இழப்பீடு போன்றவைகளை வந்து கேட்டுட்ருக்குறாங்க. அதுபோல் இவங்களுக்கான நலத்திட்டங்களை பெறுறதுக்கு தனியாக ஒரு போர்டு இருந்தால் இன்னும் கூடுதலான இதுவாக இருக்கும்.
ம்ஹும்.
ஏன்னா ஏனைய தொழில்களை விட அதிக அரசுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக வந்து இந்த கால்நடை வளர்ப்பு தொழில் இருக்குது.
ம்ஹும்.
சுற்றுச்சூழலுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பாரம்பரிய கால்நடைகள் தான் இந்த தட்பவெட்ப சூழலுக்கு வந்து, ஏன்னா புவி சூடேற்றம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. இன்னொன்று வந்து காற்றில் இருக்க கரிமத்தை கட்டுப்படுத்துறதுலையும் இந்த கால்நடைகள், மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு பெரிய பங்களிப்பு செய்யுதுன்னு இன்றைக்கி உலகளாவிய அளவில் ஆய்வுகள் நடைபெறுது.
ம்ஹும்.
இந்த சூழலில் இப்படியான ஒரு வாரியம் இல்லாமல் இருக்கிறதுனால இவங்களுக்கான எந்த திட்டமும் போய் சேராமல் இருக்குது.
ம்ஹும்.
அதனால் மேய்ச்சல் பொருளாதார மேம்பாட்டு வாரியம்னு ஒன்று வேணும்னு நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கைகள் வச்சு விவசாய சங்கங்கள் மூலமாக, எங்களுடைய சமூக சங்கங்கள் மூலமாக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து புரிதலை உண்டாக்கி அதுக்கான கோரிக்கைகளை நகர்த்திட்டு போயிட்டுருக்கிறோம்.
ம்ஹும். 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 வனத்துறை அதிகாரிகள்ட்ட இருந்து பிரச்சனை வருதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்க. அது என்ன விஷயம்?
வனத்துறை தமிழ்நாடு முழுக்கவே காடுகளை காலங்காலமாக சார்ந்து வாழக்கூடிய மக்கள் தான் இவங்க. வனத்துறை என்னென்னா இவங்களை பற்றிய புரிதல் இல்லாதனால இவங்களை வனத்துக்குள்ளே அனுமதிக்கிறதே கிடையாது.
இவங்களுக்கு உரிமை இல்லைன்னே சொல்கிறாங்க. 2006 வன உரிமை சட்டத்தில் அதர் டுவெல்லர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாரம்பரியமாக காடுகளை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கு உரிமைகள் இருக்குது. ஆனால் அவங்க எங்கேயுமே அந்த நடைமுறைப்படுத்தாமல் வச்சுருக்கிறாங்க. நடைமுறைப்படுத்துகிற அதிகாரம் வன கிராம சபைக்கு தான் இருக்குது. இந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லாதனால அவங்க உரிமை கோராமல் இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய கூட்டமைப்பு சார்பாக அந்த வன உரிமை சட்டம் தொடர்பாக துண்டறிக்கைகள் வாயிலாக, வெளியீடுகள் வாயிலாக மக்களுக்கு நாங்கள் வந்து பரப்புரைகள் செஞ்சு கொண்டுட்டு போகிறோம். ஆனாலும் வனத்துறை அதிகாரிகள் இன்னும் இவங்களுக்கு இல்லை, பழங்குடிகளுக்கு மட்டும்தான் அந்த சட்டம் அப்படிங்கிற புரிதலில் இருக்கிறாங்க. அது தெரிஞ்சிருக்கிறாங்களா தெரியாமல் இருக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் அந்த சட்டம் பற்றிய போதிய விழிப்புணர்வு மக்களுக்கும் இல்லை, அரசு துறைக்கும் இல்லாமல் இருக்குது. அது நாங்கள் வந்து சரி பண்ணுற இடத்துல அரசுக்கு மக்களுக்குமான உறவாக இருந்து அந்த வனச்சட்டம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். அதன் ஊடாக அவங்களுக்கு மேய்ச்சல் உரிமையை வழங்குறதுக்கான இது பண்ணியிருக்கிறோம். ஏன்னா உலகம் முழுக்கின்றைய ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, காடுகளில் இருக்கக்கூடிய காட்டு உயிர்களினுடைய ஒரு அங்கமாக மேய்ச்சல் கால்நடைகளை பார்க்குறாங்க. காடுகளில் ஃபயர் ஆகுது இல்லையா, காட்டு தீ பரவுறதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு உத்தியாக இந்த மேய்ச்சலை வந்து பல நாடுகள் இன்றைக்கு பணம் கொடுத்து காடுகளுக்குள்ளே இந்த கால்நடைகளை அனுப்புறதுக்கான செயல்பாடெல்லாம் நடக்குது. நாங்கள் கூட சொல்கிறோம், இந்த குரங்கணி தீ விபத்துலாம் நடைபெற்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அது வன மேய்ச்சலுக்கு கால்நடைகளை முறையாக அனுமதிக்காதனோட விளைவாக தான் அந்த மாதிரியான காட்டுத்தீ பரவல் ஏற்பட்டுட்டு இருக்குது. மேய்ச்சலை பற்றிய புரிதல் வனத்துறைக்கு வந்து உருவாகணுங்கிறதுக்காக நாங்கள் பல முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
இப்போ நிறைய ஜாதி அமைப்புகள், அரசியல் கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க இந்த கோரிக்கைகள் இது வரைக்கும் பேசலையா?
இல்லை, அது என்னென்னா இவங்க ஒரு பகுதியில், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்து இவங்க ஒரு வாக்கு சதவீத மக்களாக இல்லை. இப்போ தமிழ்நாடு முழுக்க எடுத்துக்கிட்டோன்னா ஒரு 30 லட்சம் மக்களுக்கு மேலே இந்த மேய்ச்சல் இதில் இருக்கலாம். ஆனால் ஒரு பகுதியாக இல்லை. இன்றைக்கு நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கோனார் சமூகத்திலே கூட கணிசமான மக்கள் இந்த தொழிலை விட்டு வெளியில் போயிட்டாங்க. என்ற கிராமத்தில் ஒரு ஊருக்கு ஒருத்தர், கிராமத்துக்கு 2 பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. அதுபோல் பிற சமூகங்களையும் ஒருத்தர் ஒருத்தராக தான் இருக்கிறாங்க. இன்னொன்று, இந்த சங்கங்களும் சமூக அடிப்படையிலானதாக இருந்ததுனால இது குறிப்பிட்ட சாதியினுடைய பிரச்சனையாக பொது சமூக மக்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறதுனால இதனுடைய கோரிக்கைகளை எந்த கட்சியும் முறையாக கையாளலை. இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இவங்களை பற்றிய புரிதலை உண்டாக்குறதுக்காக மேய்ச்சல் வந்து எப்படி எல்லா தரப்பு மக்களுடைய வாழ்வாதாரமாகவும் இருக்கிறது அப்படிங்கிற கருத்துருவாக்கத்துக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறோம். அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து இந்த மேய்ச்சல் வாழ்வாதாரம்னா என்ன, இதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிற விவரங்களை தொகுத்து நாங்கள் ஒரு கிடை அப்படின்னு சொல்லி மேய்ச்சல் பண்பாட்டு காலாண்டு இதழ் அப்படின்னு ஒன்று நடத்துகிறோம். அதனூடாக இது குறித்த உலகளாவிய ஆய்வுகள், உள்ளூர் மட்டத்தில் இவர்கள் சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள், இவங்களுடைய கலாச்சார சமூக பின்புலம் இதெல்லாம் வந்து வெளிப்படுத்துறதுக்காக அந்த நாவல் நடத்துகிறோம். அப்புறம் உள்ளூர் அளவில் நாங்கள் விவசாய சங்கங்கள், இன்னும் இயற்கை விவசாயிகளோடு இணைந்து இந்த மேய்ச்சலுடைய பெனிஃபிட் பயன்களை சொல்லி மக்களுக்கு கூட்டங்கள் நடத்துறது, இந்த மாதிரியான முயற்சியில் ஈடுபட்டுருக்கிறோம்.
ம்ஹும். ம்ஹும். இந்த மேய்ச்சல் வளர்ப்பாடுகள் இது ஒரு லாபகரமான ஒரு தொழிலா எப்படி இது?
நம்ம கண்டிப்பாக, ஏன்னா நீங்கள் வந்து சுற்றுச்சூழல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த மேய்ச்சல் கால்நடை வளர்ப்பு தான் வந்து லாபகரமானது. ஆனால் நீங்கள் வந்து அதனாலேயும் இந்த மக்கள் வந்து பெருசாக அரசாங்கத்திட்ட எந்த டிமாண்ட்ஸும் கொண்டுகிட்டே வரல. அவங்க இப்போ எல்லா சமூகங்களும் எங்களுக்கு இவ்வளவு மானியம் கொடு, இவ்வளவு இது கொடு அப்படிங்கிற கோரிக்கைகள் வச்சுருக்கிறாங்க. இவங்க எங்களுக்கு எங்களுடைய மேய்ச்சல் நிலங்களை கொடு அப்படின்னு தான் அரசை நோக்கி கேட்குறாங்க. வேறு எந்த பெரிதான மானிய கோரிக்கைகளையோ உதவிகளையோ இவங்க இதுவரை எதிர்பார்க்கல. இதுவரை இவங்களை கணக்குலையும் இந்த அரசு எடுத்துக்கல.
ம்ஹும்.
இப்போ முதல் முறையாக வந்து மத்திய அரசினுடைய 21வது கால்நடை கணக்கெடுப்பில் இந்த மேய்ச்சல் சமூகம் பற்றிய ஒரு குறிப்பை, தகவல்களை திரட்டுறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு.
ம்ஹும்.
அதுக்காகவும் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அந்த மேய்ச்சல் ஈடுபடக்கூடிய மக்களை சந்தித்து அந்த கால்நடை கணக்கெடுப்பில் உங்களுடைய விவரங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற பரப்புரையிலையும் ஈடுபட்டு வரோம்.
எவ்வளோ பேர் இருப்பாங்க தமிழ்நாடு முழுக்க?
இல்லை, அதான் என்னென்னா தமிழ்நாட்டில் இது பற்றிய கணக்கெடுப்போ ஆவணங்களோ கிடையாது.
ம்ஹும்.
பல்வேறு சமூகங்கள் ஈடுபடுறாங்கிறது தெரியும். இவங்களுடைய கால்நடைகள் வந்து ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போயிடும். இந்த கிட்டத்தட்ட 1919லேருந்து 105 ஆண்டுகளாக கால்நடை கணக்கெடுப்பு ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறையும் நடத்தப்பட்டு வருது. 20 முறை இதுவரை கால்நடை கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. இந்த கால்நடை கணக்கெடுப்பில் இவங்களுடைய கால்நடை கணக்கெடுகள் பெரும்பகுதி வரலை. இவங்க ஊர் விட்டு ஊர் போயிறதுனால அங்கே வந்து கணக்கெடுப்பு அதிகாரிகள் அந்த ஊருக்கு போகும்போது இவங்க இருக்க மாட்டாங்க, இவங்க வேறு இடத்துல இருப்பாங்க. அதனால் பதிவு செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்துகிட்ருக்குது. இந்த முறை முதல் முறையாக மத்திய அரசு வந்து கால்நடை கணக்கெடுப்போட இந்த மேய்ச்சல் கால்நடை மேய்ச்சல் சமூகங்கள் இவங்களை பற்றிய தரவுகள் திரட்டுறதுக்கான முயற்சியில் இருக்கிறாங்க. இதன் மூலமாக இவங்களுடைய எண்ணிக்கை தெரிய வரலாம். அதாவது ஒரு கருதுகோளாக இந்தியாவில் 6% மக்கள் வந்து மேய்ச்சலை வாழ்வாதாரமாக வச்சுருக்காங்கன்னு ஒரு பல்வேறு அமைப்புகளினுடைய தரவுகளின் அடிப்படையில் வந்து இதுவரை கருதுகோளாக சொல்லப்பட்டிருக்குது. அது வந்து இப்போ 6%னா அதே அளவு 6% இங்கே பொறுத்துனா நெருக்கி தமிழ்நாட்டில் ஒரு 40-50 லட்சம் வரலாம். குறைந்தது ஒரு 20 லட்சம் மக்களாவது இந்த மேய்ச்சல் கால்நடை வளர்ப்பில் இருப்பாங்க.
ம்ஹும். ம்ஹும். அதே போல் சீமான் சமீபத்தில் பேசும்போது ஆடு மாடு வளர்ப்பு அரசு தொழில் அப்படிலாம் குறிப்பிட்டிருந்தாரு. அது கொஞ்சம் சர்ச்சையாகவும் ஆச்சு. அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது குறித்த ஒரு விழிப்புணர்வை உண்டாக்குற அதளவில் வரவேற்கலாம். ஏன்னா ஆனாலும் இதற்கான முறையான கோரிக்கைகளை நாம் தமிழர் கட்சி சார்பாகவோ இதுவாகவோ அவங்க எடுத்துகிட்டு போகல. அதாவது இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள் மேய்ச்சலை ஒரு பிற்போக்காக கருதுகிறாங்க. இங்கே இருக்கிற இடதுசாரிகள் வந்து அதை பிற்போக்காக கருதுகிறாங்க. இன்னொன்றும் பாரதிய ஜனதா போன்ற கட்சிகள் கால்நடைகளுக்கு பூஜை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கோமாதா அது மாதிரி ஒரு வழிபாட்டு பொருளாக பார்க்குறாங்களே ஒழிய இதில் ஒரு வாழ்வாதாரம் இருக்குது அப்படிங்கிற பார்வை அவங்களுக்கு இல்லை.
ம்ஹ்ம். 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 ம்ஹ்ம்.
அப்போது இவங்கள் ஒட்டுமொத்தமாகவே இந்த மக்களை பற்றிய போதிய புரிதல் யாருக்குமே இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு இல்லை.
ம்ஹ்ம்.
இவங்க இப்போது ஒரு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் இப்படி அரசு தொழிலாகனா நடைமுறையில் அவங்களுடைய கோரிக்கை என்னதை எடுத்து வேலை செஞ்சுருக்காங்கன்னு இருக்கு இல்லையா? அப்படி எதுவும் அவங்க பெருசாக பேசவும் கிடையாது. அவங்க அரசு அமைச்சு கோரிக்கைகளை நிறைவேற்றுறது ஒரு பக்கம், நடைமுறையில் அப்படி கொண்டுட்டு போகல. இன்னொன்று இங்கே இருக்கிற பகுத்தறிவு இயக்கத்துக்கு அல்லது இவங்களுக்கு வந்து வெறுமனே படிப்பு அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறாங்களோ, இது ஒரு பிற்போக்கு தொழிலாக அணுகுறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனால் யதார்த்தத்தில் அப்படி கிடையாது. இன்றைக்கு இயற்கை விவசாயம் எப்படி வந்து ஒரு உலகளாவிய போக்காக இயற்கைக்கு திரும்புதல், இயற்கை விவசாயம் அப்படின்லாம் நிறையா பேர் வர்றாங்க. இன்றைக்கி அரசே ஒரு பாலிசி கொண்டு வந்து இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கிறது, உணவு உற்பத்தியில் அதனுடைய பங்களிப்பு, இது பற்றி ஒரு சத்தான உணவு, ஆரோக்கியமான வாழ்க்கை, இதற்கு இயற்கை விவசாயம் எப்படி பங்களிப்பு செய்தோ அதுபோல் இன்னும் 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகளில் இந்த கால்நடை வளர்ப்பினோட முக்கியத்துவம் தெரியல.
ம்ஹ்ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இன்றைக்கி பிராய்லர் கோழிகள் அவ்வளவு வந்துருச்சு. அதனுடைய தீமைகளை மக்கள் உணர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதனுடைய அடுத்த கட்டமாக வந்து மக்கள் இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்போட பயன்களை புரிஞ்சுக்குவாங்க.
ம்ஹ்ம்.
அதனால் போதாமை தான் இருக்குது இங்கே இருக்கிற அரசியல் கட்சிகள், அரசு போன்ற நிறுவனங்களோட.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நாங்கள் பெரும்பகுதி அரசினுடைய துறையோடு இணைந்து வேலை பார்ப்பதற்கான நடவடிக்கையில் தான் ஈடுபட்டுருக்கிறோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அவங்ககிட்ட எங்களோட கோரிக்கைகளை கொண்டு போகிறது அப்படிங்கிறது, ஏன்னா அவங்க தான் செஞ்சு கொடுக்குற இடத்துல இருக்கிறாங்க. இதை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இன்றைக்கு கணிசமாக மேய்ச்சல் நிலங்கள் வந்து அரசினுடைய ஆக்கிரமிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது. மேய்ச்சல் நிலங்களை இப்போலாம் அரசே மேய்ஞ்சிருச்சுன்னு சொல்கிற அளவுக்கான சூழல் தான் இருக்குது. ஏன்னா அரசினுடைய எந்த திட்டம் வந்தாலும் அதனுடைய இலக்காக இருக்கக்கூடியது இந்த மேய்ச்சல் துறை இடங்களாக தான் இருக்குது. இன்னும் தொழிற்சாலைகளுக்கு வந்து அந்த நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம்ஹ்ம்.
இப்படியான போக்கும் இருக்குது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். மேய்ச்சல்ல உள்ள கால்நடைகள் எல்லாமே கறிக்கு வளர்க்கப்படுறது தானா?
ஆமாம், கால்நடை வளர்ப்புங்கிறதே மேய்ச்சல் முறையில் தான் இருந்துச்சு.
ஆ.
இப்போ அரசுக்கிட்ட இந்த மேய்ச்சலுக்குன்னு எந்த திட்டம் கிடையாது. அவங்க கொட்டில் முறை கால்நடை வளர்ப்புக்கு தான் திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்புக்கு திட்டங்கள் கொண்டு வாங்க, இதை வந்து சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அரசு கோரிக்கை வச்சுட்ருக்குறோம்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.